முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி B A Economics இந்த கோர்ஸை பற்றிய ஃபுல் டீட்டெயில் தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கலாமா, படித்தா என்ன மாதிரியான scope இருக்கும், எந்தெந்த மாதிரியான ஃபீல்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸோட சிலபஸில் உங்களுக்கு என்ன மாதிரியான டாப்பிக்லாம் கவர் பண்ணுவாங்க, உங்களுக்கு கவர்மெண்ட்டில் வந்து என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது B A Economics இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு B A Economics, எக்கனாமிக்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தா தமிழில் பொருளாதாரம் அப்படிம்பாங்க. உங்களுக்கு எல்லா ஃபீல்டுமே வந்து பார்த்தா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா எக்கனாமிக்காக வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தால் எக்கனாமிக்காக க்ரோத் இருந்தால் தான் அந்த பிஸ்னஸை வந்து கண்டினியூவாக நம்மளால் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால எக்கனாமிக்ஸ் முடித்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஜாப் வந்து ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பேங்கிங் ரெலவெண்ட்டாக, இன்சூரன்ஸ் ரெலவெண்ட்டாக, ஃபினான்ஸ் ரெலவெண்ட்டாக இது மாதிரியான கம்பெனியில் வந்து பார்த்தா ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தா மணி ரெலவெண்ட்டான கம்பெனி. ஸோ இந்த மாதிரியான கம்பெனிலாம் வந்து பார்த்தா ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம், ப்ராஃபிட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதை பற்றி ஒரு ஐடியா தர பொசிஷனில், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா அக்கௌண்ட்ஸ் பார்க்குற பொசிஷனில் இந்த மாதிரியான பொசிஷன்லாம் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்காக வந்து பார்த்தா பேங்கிங், அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், பேங்கிங் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் இந்த மாதிரியான கம்பெனியில் மட்டும்தான் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தா மணி அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஸோ மணி ரெலவெண்ட்டான எல்லா ஆர்கனைசேஷன் கம்பெனிலையும் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜாப் பொசிஷன் வேணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தா ஹையர் ஸ்டடீஸ் மஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரூல் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தா எக்கனாமிக்ஸ் முடித்தவங்களுக்கு, இந்த பொருளாதாரம் ரெலவெண்ட்டான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு எல்லா கம்பெனிலும் எல்லா ஆர்கனைசேஷனும் மணி ரெலவெண்ட்டான இடத்துல உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நீங்கள் வந்து பார்த்தா எக்கனாமிக்ஸ் ரெலவெண்ட்டான ஒரு குரூப் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சில காலேஜில் வந்து ரூல்ஸ் சொல்கிறாங்க. ஒரு சில காலேஜில் நீங்கள் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாதிரியான கோர்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு காலேஜும் ஒவ்வொரு மாதிரியான ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மெரிட் இல்லைனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். மோஸ்ட்லி எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து பார்த்தா மெரிட் பேஸில் அட்மிஷன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. தமிழ்நாடு பேஸ் பண்ணி நிறைய கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்தா எக்கனாமிக்ஸ் கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபீஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். பர் இயர்க்கே வந்து பார்த்தா தௌசண்ட் டூ தௌசண்ட் இந்த ரேஞ்சில் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பேசிக் லெவலில் கோர்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ் இதெல்லாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபீஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. டாபிக் வைஸாகவும் வந்து பார்த்தா தியரி ரெலவெண்ட்டாக தான் நிறைய டாபிக் வரும். அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் எங்கே படித்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் உங்களால்.
ஸோ இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிடைக்கும். அதாவது ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், அதை எப்படி டெவலப் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நீங்கள் BA Economics படிக்கிறப்போ ஒரு பேசிக் லெவல் நாலேஜ் கிடைக்கும். இதுவே ஹையர் ஸ்டடீஸில் எம்ஏ எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல அட்வான்ஸ் லெவல் நாலேஜ் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸோட சிலபஸில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான டாப்பிக்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னால் என்னது, மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னால் என்னது, இந்த மாதிரியான டாபிக் வரும். மெத்தட் ஆஃப் எக்கனாமிக்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எக்கனாமிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக் வரும் உங்களுக்கு. எக்கனாமிக் தியரி ரெலவெண்ட்டான டாபிக், ஃபினான்சியல் சிஸ்டம்னா என்னது அது மாதிரியான பேப்பர் வரும். அக்கௌண்டிங் ரெலவெண்ட்டான பேப்பர் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான டாபிக் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எக்கனாமிக், தமிழ்நாடு எக்கனாமிக் இந்த மாதிரியான டாபிக் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஃபினான்சியல் எக்கனாமிக்ஸ்னா என்னது இந்த மாதிரியான டாபிக். நெக்ஸ்ட் எக்கனாமிக்ஸ் அண்ட் சொசைட்டினா என்ன, ரெண்டுக்குள்ள ரிலேஷன்ஸ் பற்றிய டாபிக்ஸ் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்தியாவோட எக்கனாமிக்ஸை எப்படி டெவலப் பண்ணலாம் அந்த மாதிரியான டாபிக் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல் அந்த மாதிரியான பேப்பர் வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்னா என்னது, வேரியபிள் காஸ்ட்னா என்னது அந்த மாதிரியான டாபிக் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரெவன்யூனா என்னது, அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அந்த மாதிரியான பேப்பர் கவர் பண்ணியிருப்பாங்க. அதோட கான்செப்ட் பற்றி, அதாவது கான்செப்ட் ஆஃப் ரெவன்யூ அந்த மாதிரியான பேப்பர் கவர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை அந்த மாதிரியான பேப்பர் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா வேல்யூ அண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரியான பேப்பர் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அவுட்புட் இன்புட் ரெலவெண்ட்டான பேப்பர் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா லா ஆஃப் வேரியபிள் ப்ரப்போர்ஷன் அந்த மாதிரியான பேப்பர் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ப்ராஃபிட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அது ரெலவெண்ட்டான பேப்பர் வந்து உங்களுக்கு சிலபஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸோட சிலபஸ் அப்படின்னு எடுத்தால் உங்களுக்கு அதிகப்படியான பேப்பர் வந்து பார்த்தா தியரி ரெலவெண்ட்டாக தான் வரும். ஒரு கம்பெனி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த கம்பெனிக்கு எப்படி டிப்ஸ் கொடுக்கலாம், அதாவது எக்கனாமிக்காக க்ரோத் ஆகிறதுக்கு, ப்ராஃபிட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ்லாம் கொடுக்கலாம், மார்க்கெட்டிங் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் படிக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்கோப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வந்து பார்த்தா ஒரு எக்கனாமிக் ரெலவெண்ட்டான கோர்ஸ் அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் BA Economics மட்டும் முடிச்சு நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஜாப்புக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்ஸ் வந்து பார்த்தா நீங்கள் ஹையர் ஸ்டடிஸ் ஏதாவது, அதாவது எம்ஏ எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், இல்லை எம்பிஏ கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். எம்பிஏல கூட அக்கௌண்டிங் ரெலவெண்ட்டாக, ஃபினான்சியல் ரெலவெண்ட்டாக நிறைய கோர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். எம்பிஏக்கெலாம் வந்து பார்த்தா எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எந்த யூஜி டிகிரி முடிச்சவங்க வேணாலும் எம்பிஏ வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிள். ஸோ நீங்கள் எம்பிஏலாம் வந்து சூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் எம்பிஏ படிக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து எய்ம் பண்ணுங்க. அந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜில் எய்ம் பண்ணீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் கூட நல்ல ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜில் நீங்கள் எய்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும், CAT exam, MAT exam, GMAT exam, இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்குது உங்களுக்கு. தமிழ்நாடு பேஸ்டான காலேஜை நீங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்னா டான்செட் எக்ஸாம் வந்து எழுதலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா BA Economics முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து வந்து பார்த்தா எம்பிஏ கூட வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு டீச்சிங் லைன் ரெலவெண்ட்டான ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்ஏ எக்கனாமிக்ஸ் வந்து உங்கள் ஹையர் ஸ்டடீஸில் வந்து படிக்கலாம். இப்போ எம்ஏ எக்கனாமிக்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது யூஜிசி நெட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த மாதிரியான ஜாப் கூட ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா பிஎஸ்யூ கம்பெனிஸ், அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான கம்பெனி கூட நீங்கள் யூஜிசி நெட்லாம் வந்து குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக ஜாப் தரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது உங்களுக்கு.
இல்லை நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்டோ இல்லை நீங்கள் BA Economics கம்ப்ளீட் பண்ண உடனேயோ பிஎட் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவலில் வந்து டீச்சிங் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது வந்து பார்த்தா பிஎட் முடிச்சதுக்கப்புறம் டிஇடி எக்ஸாம் எழுதலாம். சப்போஸ் எக்னே எம்ஏ எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஆர்பி எக்ஸாம், அதாவது பிஜி டிஆர்பி அப்படிம்பாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது எக்கனாமிக்ஸ் டீச்சராக இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் இது எல்லாமே வந்து பார்த்தா உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு டீச்சிங் லைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணி கூட வந்து நீங்கள் போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பேங்கிங் ரெலவெண்ட்டான கம் ஜாப்பு, அப்படி இல்லைனா பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப்பு, இந்த மாதிரியான ஜாப்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எம்பிஏல இந்த ஸ்ட்ரீம்லாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ப்ரைவேட்டில் என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த ஃபினான்ஸ், அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் ரெலவெண்ட்டான கம்பெனி, பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா ப்ரைவேட்டாக இருக்கலாம், இல்லை பப்ளிக் பேங்க் கூட ட்ரை பண்ணலாம், இல்லை ஃபாரின் பேங்க் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செக்டர்லாம் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், நிறைய டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி. ஸோ அந்த மாதிரியான இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மணி ரெலவெண்ட்டான ப்ராஃபிட்டை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மணி ரெலவெண்ட்டான எல்லா கம்பெனியுமே ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ப்ரைவேட் கம்பெனியில் என்ன மாதிரியான ஜாப் பொசிஷன்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் ஆகலாம் நீங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபினான்சியல் அனலிஸ்ட் ஆகலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் இன்வெஸ்டர் ஆகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்டாக் புரோக்கர் ஆகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஆடிட்டர், இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஃபினான்சியல் மேனேஜர் ஆகலாம், அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆகலாம். இந்த மாதிரியான பொசிஷன்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எந்த கம்பெனி போகிறீங்க, எந்த ஆர்கனைசேஷன் போகிறீங்க, அதை பொறுத்து பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட்டில் என்ன மாதிரியான பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதலாம், டிஇடி எக்ஸாம் எழுதலாம், அப்படி இல்லைனா டிஆர்பி எக்ஸாம் எழுதலாம், அப்படி இல்லைனா எம்பிஏலாம் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பேங்கிங் ரெலவெண்ட்டான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே வந்து நீங்கள் BA Economics இந்த ஃபீல்டு ரெலவெண்ட்டாக போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ், அதாவது ஐஇஎஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான எக்ஸாம் கூட அட்டன் பண்ணலாம். இதுக்கெல்லாம் பிஜி எக்கனாமிக்ஸ் முடிச்சவங்க இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எஸ்எஸ்சியில் கூட வந்து பார்த்தா, அதாவது எஸ்எஸ்சி சிஜிஎல் வந்து பார்த்தா ஒரு சில போஸ்டிங்க்கு எக்கனாமிக்ஸ் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்களுக்கு அப்படின்னு இருக்கு. அது எந்த மாதிரியான போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எஸ்எஸ்சி சிஜிஎலுக்கு கீழே வர அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அந்த மாதிரியான போஸ்டிங் கூட வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் இருக்குது உங்களுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாமில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னு பார்த்தா இதில் எக்கனாமிக்ஸ்க்குன்னு குறிப்பிட்ட இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை பேங்கிங் ரெலவெண்ட்டான ஜாப், எஸ்எஸ்சி ரெலவெண்ட்டான ஜாப், ரயில்வே ரெலவெண்ட்டான ஜாப், இன்சூரன்ஸ் ரெலவெண்ட்டான ஜாப் இது மாதிரி கூட வந்து ட்ரை பண்ணலாம். பட் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு reasoning, aptitude, English, general awareness இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரியான எக்ஸாம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு இடத்துல எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் BA Economics முடிச்சுட்டு இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.